தனுஷ் டேய், டேய் தனுஷ் டேய் இருக்கியாடா?
அவன் உள்ள இருக்கான் பாருங்க, போங்க.
ஆ சரிக்கா.
விக்கி இங்க வாப்பா.
ஆ சொல்லுங்கக்கா.
இந்த காலேஜ் போறல, காசு தேவைப்படும் வச்சுக்கோன்னா செலவுக்கு வச்சுக்கோ.
அக்கா தனுஷ் இல்லைக்கா?
உள்ள இருக்கான் பாரு பாப்போம்.
டேய் வா படத்துக்கு போகலாம்.
அதுக்கு தானே போகிறோம்.
காசு வச்சிருக்கியா?
சரி நான் இப்போ போய் திட்டு வாங்கிட்டு வரட்டா?
யார்கிட்ட? போ.
அக்கா ஒரு நூறுரூவா இருந்தா கூட.
வெக்கமா இல்லை, பிச்சை எடுத்துனுங்கிறப்போ
சரி அக்கா படத்துக்கு போயிட்டு வரேங்க.
போடா.
பைக்கா அக்கா.
எச்சி எச்சி பே தூக்கி அடிச்சிரும் போயிருவாங்க.
அக்கா போயிட்டு வரேன்க்கா, பாய்க்கா.
டேய் போடா.
அக்கா உங்கள் அக்கா அப்படி பேசுகிறா, ஒரு நூறுரூபா கிட்டதுக்கு அப்படி கத்துறா அவன்ட்டு. ஏன்டா இதெல்லாம் கேட்கவே மாட்டேன், உன் தம்பிக்கு மட்டும் அவ்வளோ செலவு பண்ணுறா.
அவளா வாய்க்கெல்லாம் வச்சிருவேன். அவங்க இவங்கன்னு பேசு, நான் எது வேணா பேசுவேன். நானே அவ இவன் பேச மாட்டேன், அவங்க இவங்கன்னு தான் பேசுவேன். நீ யார்ரா? அது ஒன்றும் இல்லைடா, சின்ன வயசுல நான் ஒரு பொருளை திருடிட்டு அவன் மேலே பழிய போட்டேன். அதுல இருந்து என்கிட்ட பேசுறது இல்லை, என்னை பார்த்தாலே பிடிக்கிறது இல்லை. அம்மா போட்டு செம்மடி அடிச்சிட்டாங்க. அந்த கோவம் இன்னும் அப்படியே இருக்குது. என்ன பண்ணுறது, என்னைக்கு மாறுவான்னு தெரில, கஷ்டமாக தான் இருக்குது. சரி பார்த்துக்கலாம். சரி வண்டி எடு போகலாம், டைம் ஆகுது.
மோனி, அம்மா உங்ககிட்ட பேசிட்டு போனை இங்கே தான் வச்சேன், ஃபோனை காணோம், நீ பாத்தியா?
ஆ சொல்லுங்கக்கா. தெரியலையே, பார்க்கலையேக்கா. நான் வீடு ஃபுல்லாக தேட்டிங்களாக்கா?
வீடு ஃபுல்லாக தேடிட்டேம்மா, எங்கேயும் காணோம், அதனால தான் வந்து கேட்டேன்.
பார்க்கலையே, ஒருவேளை அவன் திருடி இருப்பானோ? இதோ அந்த திருட்டு நாய் வந்துருச்சே, இதான்க்கா எடுத்திருக்கோம்.
என்னங்க ஆண்டி இங்கே? என்னக்கா என்னக்கா ஆச்சு? என்னங்க ஆண்டி?
ஃபோன் எங்கடா வச்சிருக்க? உன் திருட்டு புத்தி ஒன்றும் உன்னை விட்டு போகல.
என்ன அக்கா என்ன சொல்கிறேனே?
ஃபோனை கொடு.
அக்கா நான் எதுவும் எடுக்கலக்கா. ஏன்க்கா ஏதோ சின்ன வயசுல திருடினதுனால இன்னமும் அதே.
இங்க வச்ச ஃபோனு வேற எங்க போயிருச்சா நீ எடுக்காம?
அக்கா நான் எடுக்கலக்கா, எடுத்தேன் தானேக்கா.
ஆன்ட்டி அவன்கிட்ட தான் ஆண்டி இருக்கும், செக் பண்ணுங்க.
ஐயோ, ஃபோன் இந்த பையன் தான்ப்பா வச்சிருக்கான். சாரிம்மா, சாரிப்பா, தெரியாம நடந்துச்சுமா. தம்பி சாரிப்பா.
பரவாயில்ல ஆண்டி, இதெல்லாம் எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை ஆண்டி. ஆ நீங்கள் போங்க ஆண்டி, நான் பார்த்துக்கிறேன்.
ஏய் போடா இறமை.
எதுனே தெரியாத போட்டு அடிக்கிறல்லக்கா. நீ அடித்தது கூட வலிக்கலக்கா. நான் யாரோ முன்னாடி இப்படிலாம் பண்ணுறியா? எப்போ பார்த்தாலும் எதாவது காணோம்னா என்னதான் திருடன் திருடன்ற, அதாங்க ரொம்ப வலிக்குது. இதெல்லாம் தம்பியாவே ஏற்றுக்க மாட்டியா? என்னைக்கோ ஒரு நாள் தெரியாத நான் பண்ணிட்டேன், அதுக்காக இன்னும் பரவாயில்ல இப்படியே இருக்கா. உங்கள் லைஃப்பில் தெரிஞ்சும் தெரியாமல் எந்த தப்பும் பண்ணுறாதீங்க. அதை வச்சு இந்த மனுஷங்க குத்தி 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 காட்டுவாங்க. ஏன்னா இந்த மனுஷங்க அப்படி தான், உண்மையான அன்பை புரிஞ்சிக்கவே தெரியாது.